அலி ரசா எப்படி அவர் டாக்கிள் பண்றதுங்கிறது எல்லாரும் காமிச்சிருக்காங்க சார். என்ன சார் நீங்க அந்த ரிலீஸ் தான் பல தடவை பேசிக்கிட்டு இருக்கோம். 3 புள்ளி இப்போதைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த இடத்துல.
அவ்வளோ அரங்கம் அதிருதுலன்னு நம்ம கேட்டிருக்கோம். உண்மையிலேயே அதிர்ந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல சென்னையில. பட் இங்க டேக்கல், ஆமா புடிங்க, அவ்வளவுதான். Birla White Tiles super tackle எவ்வளவு கச்சிதமா நிகழ்த்துறாங்கன்றத பாக்குறோம்.
நாங்க வந்து மெயின் அர்ஜுன் தேஷ்வால் பாயிண்ட் எடுக்கிறத பாக்குறதுக்காக இங்க பிரதீப் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு என் கூட.
ஆமா, ஆனா ரெண்டு நிறைய அமுக்கல.
பாயிண்ட் ரோஹித்துக்கு பாயிண்ட். எவ்வளவு போனஸும் கேக்குறாங்க, 2 பாயிண்டா?
பாயிண்ட் எடுக்கணும்.
எடுக்கணும். கமான் அர்ஜுன், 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 அர்ஜுன்.
எடுத்துருவாருன்னு தான் எனக்கு தோணுதுங்க. எடுத்துருவாரு.
தாவி பாக்குறாங்க, பாயிண்ட்.
எடுத்துட்டேன்.
பிரதீப், நீங்க சொன்னது நடந்துருச்சு. முதல் பாயிண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த மேட்ச்ல அவர் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிட்டாரு. இப்ப 8-6.
ரெய்ட்ல வேற கடைசி சில நொடிகள் தான் பாக்கி இருக்கு. டச் இல்லன்றாரு ஆகாஷ் ஷிண்டே. பொய் சொல்லாத அப்படின்றார் ஆகாஷ் ஷிண்டே. அதனால போனஸ் கொடுக்காம 5 பேரை ஆடலான்ற ஐடியா ஏதாச்சுமா? என்னங்க தீபக் சங்கர் கலக்கிட்டீங்க சார். பேக் ஹோல்ட் யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு வந்தார் உள்ளுக்குள்ள. அர்ஜுன் அப்படி அல்வா மாதிரி உருவிட்டாருங்க.
ஓகே, எங்க டூவாடேன்னு மறந்துட்டாரு நினைக்கிறேன். ஆஷிஷ், நீங்க பாயிண்ட் எடுத்தே ஆகணும் ஆஷிஷ். நேரம் போக போக பிரஷர் அதிகரிக்கும். அந்த பிரஷர்ல விழுவார்கள் ரேடர்ஸ். அதைத்தான் பெர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க.
ஒரு ஒரு ரைடருக்கும் அந்த வாய்ப்பு வரும். மேட்டு மேல நீங்க மத யானை மாதிரி மோத முடியுமா? அப்படி சிம்பிளா நின்ட்டாரு. டோ டச்சுக்கு ட்ரை பண்றாப்ல கணேஷ். டைம் ஓடுதுங்க, கடைசி 10 செகண்ட். இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு 2-3 செகண்ட் தான். அங்க பிரஷர் ஏறிடும், அப்படி புடிச்சு உட்கார வைக்க முடியும். அது
இந்த இடத்துல திரும்பவும் நான் அர்ஜுன் தேஷ்வால் வந்தாதான் பிடிப்பேன் அப்படி திரும்பவும் என்னோட அந்த அவரோட ஃபேவரட் டேக்கிளான ஒரு பேக் ஹோல்டையே எடுத்துட்டாரு. அகைன் ஆங்கிள் ஹோல்டையும் எடுத்துட்டாரு. ரெண்டா டேக்கிளா.
ரைட்டா பாருங்களேன், அந்த தீபக் மேலதான் கண்ணு வச்சுட்டு போறாப்ல. அதுவும் இல்லாம அந்த இன் பொசிஷன்ல தான் அட்டாக்கு போயிட்டே இருந்தாரு. ஆனா அப்புறமா அந்த பாயிண்ட் கிடைக்குது. இது வரைக்கும் பிடிக்காத கணேஷ் இப்ப ஏதாவது ட்ரை பண்ணுவாரா? அர்ஜுன் எப்பா லெஃப்ட் போனாலும் கொஞ்சம் ஜாஸ்தியா ஜாக்கிரதையா போங்க. இங்க வாய்ப்பு இல்லாத மாதிரி இருக்கு. ட்ரை பண்றாரு அர்ஜுன். ஆனா கடைசி நிமிஷத்துல அந்த மிட்லைனை தாண்டி இழுத்து கொண்டு வந்துட்டாங்க.
அந்த இடத்துல வந்து நித்யேஷ் நான் யாரு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இந்த சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் ட்ரை பண்றாரு. அந்த இடத்துல ட்ரை இருக்கா தெரியல.
ஆஹா, சூப்பர் டாக்கிள், 2 பாயிண்ட்டுக்கு வாய்ப்பு. அர்ஜுன் இன்னும் போராடிக்கிட்டு இருக்காருங்க. பல முறை பார்த்த ஒரு கணக்கு இது. சூப்பர் டாக்கிள் நடத்துறாங்க Bengaluru Bulls. எங்கேயோ வந்திருக்கு. 29-33 Bengaluru Bulls சென்னையில அவங்களோட அந்த தோல்விகளை அப்படியே தவிர்த்து ஒரு வெற்றிக்கு வராங்க. Tamil Thalaivas ஒரு வெற்றி ஒரு தோல்வின்னு மறுபடியும் இப்போதைக்கு கீழே இறங்கி இருக்கும்.